ஒரு நாள் சுவாமி விவேகானந்தர் என்பது பின்னாடி வந்த பேர் நரேந்திரன் என்பது அவருடைய இயற்பெயர் நரேந்திரனை கூப்பிட்டுக்கொண்டு கொண்டு ஒரு நாள் ஒரு நதிக்கரை ஓரத்திலே செய்கின்றார் இரண்டு பேரும் சேர்ந்து தண்ணீரிலே மூழ்குகிறார்கள் அந்த சமயத்திலே சுவாமி விவேகானந்தரை தண்ணீருக்குள் ஆழ்த்தி கையை எடுக்க மறுக்கின்றார் ராமகிருஷ்ண பரமஹம்சர் திக்குமுக்காடுகின்றார் சுவாமி விவேகானந்தர் எப்படியாவது தான் உயிர் பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற வகையிலே அவர் மேலோங்கி வருவதற்காக கை காலில் உதவுகின்றார் ஆனாலும் சுவாமி ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரை விடவில்லை மீண்டும் தொடர்ந்து அழித்துக் கொண்டே இருக்கிறார் ஒரு சில வினாடிகளுக்கு பிறகு விவேகானந்தரை விடுவிக்கின்றார் சட்டென சட்டன வருகின்ற விவேகானந்தர் என்ன இப்படி பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார் அப்போ பரமஹம்சர் அவர்கள் கேட்கிறார்கள் நீ தண்ணீருக்குள்ளார இருக்கும் போது உனக்கு வேற என்னெல்லாம் என்ன வந்தது கொஞ்சம் சொல்லு பாருன்னு என்னையா கேக்குறீங்க ஒரு கேள்வி கேட்டீங்களே நான் என்னுடைய உயிருக்கே போராடி கொண்டிருக்க அந்த சமயத்துல நான் வேற ஏதாவது ஒண்ணுத்த நான் நினைக்க முடியுமா நீங்க நினைப்பீங்களா எனக்கு அந்த சந்தர்ப்பத்திலே எப்படியாவது என்ன பாடுபட்டாவது நான் என்னுடைய உயிரை பழித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தை தவிர்த்து பிரிதொரு எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை என்று நரேந்திரன் சொல்கின்றார் அப்பொழுதுதான் பரமஹம்சர் அவர்கள் சொல்கின்றார் உன்னுடைய ஒரு கேள்வி உனக்கு நினைவுபடுத்துகின்றேன் அன்று ஒரு நாள் நீ கேட்டாய் அல்லவா கடவுளை எனக்கு காட்ட முடியுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டாய் அதற்கான பதில்தான் இது என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார் ஆமாம் நீ தண்ணீருக்குள் புகுந்து அழுத்தப்பட்டிருக்கும் போது எந்த ஒரு பிரிதொரு எண்ணங்களும் இல்லாமல் எப்படியாவது நாம் ஒளி பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மூச்சாக நீ வேறு ஒரு சிந்தனை இல்லாமல் இருந்தாயோ அப்படிப்பட்ட எண்ணமானது உன்னுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு தருணத்திலே உனக்கு நேரிடுகின்றதோ அந்த சமயத்திலே உனக்கு இறைவன் தோன்றுவான் அப்படின்னு பதில் கொடுத்தார் இப்படியாக இறை நிலையை உணர்ந்தவர்தான் स्वामी विवेकानंदर